IPL cricket தொடரோட chennaisuperkings டீம்ல முன்னாள் கேப்டன் அண்ட் ஸ்டார் பிளேயருமான தோனி காயம் காரணமா இந்த IPL இருந்து விலக போறாராம் அப்படின்ற ஒரு ஷாக்கிங் நியூஸ் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. 42 வயசான தோனி டெல்லி டீமுக்கு எதிரான ஆட்டத்துல 16 பந்துகளை எதிர்கொண்டு 37 ரன்களை சேர்த்தாரு. இதுல 4 பவுண்டரிகளும் 3 இமாலய சிக்சர்களும் அடங்கும். ஸ்ட்ரைக் ரேட் 231 அப்படின்ற ஒரு அளவுல ரொம்பவே அதிபயங்கரமா இருந்துச்சு. யங் பிளேயர்ஸுக்கு டஃப் கொடுக்கிற வகையில தோனியோட ஆட்டம் இருந்துச்சு. இந்த நிலையில தோனி அபாரமா விளையாடிட்டு வராரு அப்படின்றது எவ்வளவு உண்மையோ அதே அளவுக்கு அவருக்கு வயசாயிருச்சு அப்படின்றதும் உண்மைதான். எவ்வளவுதான் மாவீரனா இருந்தாலும் வயசானா அவங்களோட உடல் தங்களோட மூளையோட பேச்சுக்கு ஒத்துழைக்காது. அவ்வளவு ஏன் 19-20 வயசுல நாமே வேகமா ஓடி பஸ்ல ஏறிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா இன்னைக்கு 30 வயசை தாண்டினதும் வேகமா நடக்கவே யோசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் எல்லாம் யங் ஏஜ்ல எப்படி சிறப்பா செயல்பட்டாங்களோ அதே போல வயசாகியும் செயல்பட முடியும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அதையும் மீறி அவங்க செயல்பட்டா நிச்சயமா உடல் அளவுல நிறைய காயங்கள் ஏற்படும். தோனி லாஸ்ட் சீசன்ல காயத்தோடு தான் விளையாடினாரு. IPL தொடர் முடிஞ்ச உடனே தன்னோட காலுக்கு ஆபரேஷனும் பண்ணிக்கிட்டாரு. இப்போ அவரோட உடல் தகுதி நல்ல முறையில இருக்கதா பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில டெல்லி டீமுக்கு எதிரான ஆட்டத்துல 19 புள்ளி அதுவும் 2 பால்ல தோனி எடுத்த அந்த ஒரு ஷாட் தான் இப்போ அவருக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. ஒரே கையால தோனி சிக்ஸர் அடிக்கும் போது தன்னோட முழு பலம் அண்ட் உடல் எடையையும் அவரோட பிரச்சனையை கொடுத்த கால் தான் தாங்கியிருக்கு. ஸோ இந்த ரீசன்னால தோனி கடைசி ஓவர்ல ரன்களை ஓடாம நின்னாரு. போட்டி முடிஞ்ச பிறகு கூட தோனி காலை ஒரு மாதிரி தான் தாங்கி தாங்கி நடந்துட்டு வந்தாரு. இதன் காரணமா தோனி வர வெள்ளிக்கிழமை நடக்க போற csk விளையாடுற ஹைதராபாத் டீமுக்கு எதிரான ஆட்டத்துல விளையாடுவாரா அப்படின்றத இப்போ ஒரு கேள்விக்குறியா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம IPL தொடர்ல தோனி தொடர்ந்து விளையாடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் உடனே எழுந்திருக்கு. வலியோட விளையாடி காயத்தை பெருசாக்கிக்கிறது அவரோட வாழ்க்கை முறைக்கும் நல்லதல்ல. ஒரு ஃபேன்ஸுகளா நமக்கு தோனியை ரொம்பவே பிடிக்கும் தான். ஆனா அதுக்காக அவர் தன்னோட உடல் தகுதியை தியாகம் பண்ணிட்டு தான் இப்போ வரைக்கும் விளையாடிட்டு வராரு. தோனியோட உடல் தகுதி எப்படி போனாலும் பரவாயில்லை, அவரு இன்னும் நிறைய வருஷங்கள் விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறது நிச்சயம் நம்மளோட சுயநலன்தான். உண்மையான அன்பு இருக்கிற பட்சத்துல நீங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நம்ம மனசார நினைக்கணும். ஒருவேளை தோனி IPL தொடர்ல இருந்து பாதியிலேயே ரிட்டையர்ட் ஆனா கூட அதை வரவேற்கிற மனப்பக்குவத்தை நாம ரசிகர்களாகிய நாம தான் பெற்றுக்கொள்ளணும்.